உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அணுகுசாலை விபரத்தில் அனுமதியற்ற மனைப்பிரிவு அன்ஆத்தரைஸ் லேஅவுட்லேருந்து உங்கள் இடத்துக்கு முன் அமையும் அணுகுசாலை, அது ஒரு அன்னப்பூர் லேஅவுட்லேருந்து வந்து உங்களுக்கு முட்டி நிற்கிது, அந்த சாலை வந்து முட்டி நிற்கிது அப்படின்னா நம்ம எந்த மாதிரி அதுக்குரிய ஆவணத்தை நம்ம பெறுவது? ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அன்னப்பூர் லேஅவுட்டுனாலே 2016 அக்டோபருக்கு முன்னாடி அனுமதியின்றி விற்கப்பட்ட மனைகள், இதுதான் அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டில் ஒரு சாலை வருது, நிறைய சாலைகள் வந்து உருவாகி இருக்கும் அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவில். அதில் ஒரு சாலை வந்து உங்களுடைய நிலத்துக்கோ இல்லை உங்களுடைய இடத்துக்கோ வந்து முட்டி நிற்கிது. இதை வச்சு நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் நீங்கள் ஒரு கட்டிட அனுமதியோ இல்லை ஒரு மனைப்பிரிவு ஒப்புதலோ இல்லை மனை உட்பிரிவோ இல்லை ஏதோ ஒரு அப்ரூவலுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா எப்படி வந்து அதற்குரிய ஆவணத்தை நம்ம சமர்ப்பிப்பது? ஏன்னா அது அண்ணாத்திரை லேஅவுட், அதில் எப்படி நம்ம வந்து ஆவணமாக நம்ம வந்து கொடுக்கணும், இது ஒன்றும் புரியலை அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் கண்டிப்பாக எழும். அது எப்படி நம்ம ஆவணமாக பெறுவது என்பதை நாளைய வீடியோ பதிவில் வந்து அண்ணாத்திரேஸ் லேஅவுட்டு, அதாவது அதிலிருந்து வரக்கூடிய அணுகு சாலை நமக்கு வந்து அப்ரோச் ரோடாக வந்து அமைஞ்சுன்னா எப்படி ஆவணமாக வந்து நம்ம வந்து பெற்று நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் சமர்ப்பிப்பது என்பதை வந்து நாளைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.